தயிர் வடைனா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த பச்சை பயறு தயிர் வடையை ஒரு முறை ட்ரை பண்ணியிருக்கீங்களா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா தயிரில் ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். இது நார்மலாக இருக்க வடைக்கும் இதுக்கும் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குங்க. ஸோ இந்த தயிர் வடையை ஸ்பெஷலாக செய்கிறதுக்கு முதல்ல வந்து நம்ம வடை வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் ஊற வச்சு நம்ம வடையை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு, அதாவது உளுந்தம்பருப்பு, உருட்டு உளுந்தம்பருப்பு எடுத்துக்குவோம். எந்த கப்போ அதில் வந்து கால் கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். இதை வந்து கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சிடலாம். ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு சூப்பரான டிப்ஸை பயன்படுத்தி இதை சாஃப்டாக பஃபியாக அரைக்கிறதுக்கு சொல்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் ஐஸ் கட்டியில் வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்தோம்னா நல்லா சாஃப்டாக வந்து வடை வந்து சூப்பராக இருக்கும். இதில் மிளகு, ஜீரகம், ஆஸ் யூஷுவல் வடைக்கு போல் இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி உருட்டி எடுத்துடலாம். நம்ம நார்மலான வடை போல் இது மாதிரி வந்து அழகாக ஒரு டம்ளரில் வச்சு நான் வந்து கவரில் கட்டி இந்த மாதிரி போடுறேன். ஸோ டம்ளரில் வடை போடுறது மூலியமாக கைக்கு வந்து எந்த ஒரு எண்ணெய் தெறிக்கிறது இந்த மாதிரி வந்து அஃபெக்ட் ஆகாது. ஸோ கை வந்து உங்களுக்கு சேஃபாக இருக்கும். ஸோ டம்ளரில் இந்த மாதிரி வந்து கிளாத்தையும் அதுக்கு மேலே பாலித்தீன் கவர் போட்டு இது மாதிரி வந்து வடை சுட்டு எடுத்துடலாம். ஸோ வடை எல்லாமே ஓவரால் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ பச்சை பயிறு வடை ரொம்பவே கிறிஸ்பியாக ரொம்ப மொறு மொறுன்னு சூப்பராக இருந்ததுங்க. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தயிர் வடை செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வடையை முதல்ல வந்து தண்ணியில் சில பேர் ஊற வைப்பாங்க. நான் வந்து பாலில் நல்லா காய்ச்சின பாலில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வடை வந்து ஊறட்டும். ஊறும் போது சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து தயிர் வடைக்கு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு போட்டுக்கலாங்க. இதில் சின்ன கப்பில் ஒரு கப்பு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இது மூணுத்தையும் வந்து தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து தயிர் வடைக்கு செய்யும் போது தயிர் வடை ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஸோ இதை வந்து ஒரு பவுலில் வந்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டேஸ்டான தயிர் வடை, அதுவும் பச்சை பயிறு தயிர் வடை செய்கிறதுக்கு ஸோ எப்படி பண்ணலான்றதை பார்த்திடலாம் வாங்க. இதுக்கு முதல்ல அடிகனமான பாத்திரம் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குக்கிங் ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கடுகுளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகுளுந்தம் பருப்பு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு காய்ந்த மிளகாய், அதாவது சிகப்பு மிளகாய் வந்து கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக போட்டதுக்கப்புறம் இதை வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதில் தேங்காய், பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக தான் நம்ம தயிர் ஆட் பண்ணணும். தயிர் ஆட் பண்ணும் போது நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் ஆட் பண்ணணும். இப்போ நல்லா கெட்டியான தயிர் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த தயிரை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம தயிர் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான தயிர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்பெஷலான பச்சை பயிறு, அதாவது பச்சை பயிறு உளுந்த வடை வந்து ரொம்ப சூப்பராக வந்து பாலில் ஊறி இருக்கு. அதில் அப்படியே நம்ம வந்து இதை எடுத்து ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான வடையாக இருக்கும். ஸோ இந்த தயிர் வடை ரெசிபியை வந்து நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான வடையாகவும் இருக்கும். ஸோ நான் செஞ்சு காமிச்சிருக்க இந்த தயிர் வடை, அதாவது பச்சை பயிறு தயிர் வடை வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, எப்பவும் ஒரே மாதிரி தயிர் வடை செய்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.